எங்கே செல்கிறாய் மனிதா? உன் பாதை சரிதானா? கவனி, செயல்படு.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். அன்பான எங்கள் கடவுளே, உம்மை போற்றி புகழுகிறோம், தாழ்மையோடு ஆராதிக்கிறோம், நன்றி கூறுகிறோம். அப்பா, இந்த நாளிலே நீர் எங்களுடன் இருக்கிறதாக எங்களை உணர வைப்பதற்காக நன்றி. வாழ்நாள் முழுவதும் எந்நாளும் நான் உங்களோடு இருப்பேன் என்றவரே, படகில் சென்ற பொழுது உம்முடைய திருமகன் கிறிஸ்துவனுடைய சீடர்கள் காற்றை கண்டு கடலின் அலைகளை கண்டு பயந்து நின்ற வேளையில் நான் தான், அஞ்சாதீர்கள் என்று அவர்களுக்கு உறுதியூட்டிய உம்முடைய வார்த்தை, உம்முடைய திருமகன் கிறிஸ்துவனுடைய வார்த்தை எங்களுக்குள் என்றும் ஒலித்துக் கொண்டே இருக்கட்டும். இதனால் வாழ்க்கையில் என்ன நேர்ந்தாலும் நீர் எங்களோடு இருக்கிறதை உணர்ந்து நாங்கள் அச்சமின்றி வாழச் செய்தருளும். தைரியமாக தூய ஆவி தருகின்ற திடத்தோடு நாங்கள் வாழ்க்கையில் முன்னேறச் செய்வீராக. நீர் அப்படி செய்வதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். 14ஆம் அதிகாரம் 30-இலிருந்து 31வது இறைவாக்கு முடிய. அப்பொழுது பெருங்காற்று வீசியதை கண்டு அஞ்சி பேதுரு மூழ்கும் போது, ஆண்டவரே, என்னை காப்பாற்றும் என்று கத்தினார். இயேசு உடனே தம் கையை நீட்டி அவரை பிடித்து, நம்பிக்கை குன்றியவனே, ஏன் ஐயம் கொண்டாய் என்றார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவின் அன்பு நாமத்திலே எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்களுக்கு என்னுடைய இதயம் கனிந்த வாழ்த்துக்கள், வணக்கம். அன்பானவர்களே, இன்றைய நற்செய்தி பகுதியிலே பாருங்கள். வாசித்த பகுதிக்கு முன்னதாக கடலிலே சீடர்கள் சென்று கொண்டிருந்த பொழுது இயேசு திடீரென்று தோன்றுவதைக் கண்டு, ஐயோ பூதம், பேய் என்று அலறினார்கள்.
இயேசுவோடு இருக்கிற மனிதனுக்கு அந்த பயம் தேவையில்லை. இயேசுவிடமிருந்து தூரம் சென்ற பொழுதுதான் இயேசு தம்மோடு இருக்கிறார் என்ற உணர்வை இல்லாமல் இருக்கிற மனிதனுக்குத்தான் உள்ளத்திலே பயம். எதிர் வருவது மலையாக கூட இருக்கலாம், மலை கூட நகர்ந்து வரட்டுமே, அச்சமில்லை. இயேசுவில் வாழ்பவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? துணிந்தவனுக்கு துக்கமில்லை, தூக்கு மேடை பஞ்சு மெத்தை, சமுத்திரமும் கூட கணுக்கால். காரணம், இயேசு இருக்கிறார். சமுத்திரத்தை படைத்தவர் நம்முடைய தகப்பன், நம்முடைய மீட்பர், நம்முடைய மீட்பர். இந்த மலையை உருவாக்கியவர் நம்முடைய நண்பர் இயேசு. மறைநூல் நமக்கு சொல்லுகிறது, திருப்பாடல் 46:1, இந்த வையகமே புரண்டாலும் மலை பெயர்ந்து கடல் நடுவே விழுந்தாலும் எனக்கு அச்சமில்லை, கடவுள் என்னோடு இருக்கிறார். அன்பானவர்களே, பேதுரு அந்த படகிலே இருந்து இறங்கி இயேசுவை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறார். இயேசுவை நோக்கி நடந்து கொண்டிருக்கின்ற வேளையில் அவர் மூழ்கவில்லை. அலையை பார்க்கிறார், கண்களை திருப்புகிறார். மறைநூல் என்ன சொல்லுகிறது? எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்துல 12வது அதிகாரம் 2வது வசனம் நமக்கு சொல்லுகிறது, உங்களுடைய கண்களை இயேசுவின் மேல் பதிய வையுங்கள். God bless you. Praise the Lord.